கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. உமக்கு நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கிருபை உள்ளவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை படைக்கிறோம். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். அனுகிரகத்தின் அதிபதியே, அனந்த கிருபா பெருநிதியே, அனுதினம் நின் பாதம் கதியே, அனுதினம் நின் பாதம் கதியே, அடியார்க்கு நின் கிருபமதியே, அடியார்க்கு நின் கிருபமதியே. வன்வினகள் வன்னிடுகில் வலயுகையில் என் ஹிருதயம் வல்லவன் நீ என் அபயம், வல்லவன் நீ என் அபயம், வந்திடுமோ பின்னே பயம். அனுகிரகத்தின் அதிபதியே, அனந்த கிருபா பெருநிதியே, தன்னுயிரே பாவிகൾക്കാய் தன்னவனாம் நீ இனியும் தள்ளிடுமோ ஏழையினே, தள்ளிடுமோ ஏழையினே, தீருமோ நின் ஸ்நேகமெனில், தீருமோ நின் ஸ்நேகமெனில். திருக்கரங்கள் தருண நல்லா சேச்சையில் ஞான் பதறுகில்லா. மக்களெங்கில் சாசனகள், மக்களெங்கில் சாசனகள், ஸ்நேகத்தின் பிரகாசனங்கள். பாரிடமாம் பாழ்மணலில் வார்த்திடும் யான் நின் தணலில். மரணதினம் வருமளவில், மரணதினம் வருமளவில், மரணிடும் யான் திருமார்பிடத்தில், மரணிடும் யான் திருமார்பிடத்தில்.
அனுகிரகத்தின் அதிபதியே, அனந்த கிருபா பெருநிதியே, அனுதினம் நின் பாதம் கதியே, அனுதினம் நின் பாதம் கதியே, அடியார்க்கு நின் கிருபமதியே, அடியார்க்கு நின் கிருபமதியே. Psalm one nineteen one forty five, சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்று நாற்பத்தி ஐந்து. முழு இருதயத்தோடும் கூப்பிட்டேன், கர்த்தாவே என் ஜெபத்தை கேளும், உம்முடைய பிரமாணங்களை கைக்கொள்ளுவேன். Let's read Psalm one nineteen and verse one forty five.
I cried with my whole heart, Hear me, O Lord, I will keep thy statutes.
Amen. இந்த சங்கீதத்தில் நீங்கள் முழுவதுமாக பார்த்தீர்களானால் சங்கீதக்காரனுடைய ஒரு உருக்கமான ஜெபத்தை குறித்து இங்கே ஒரு ஒரு டீட்டெயில்டாக விலாவரியாக எழுதப்பட்டிருக்க, விவரித்து எழுதப்பட்டிருக்கிறதே இங்கே நம்ம பார்க்கிறோம். See, every verse uh, has a has its own description. நீங்கள் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வசனம், if you see in one forty five, it says how he prayed. அவர் எப்படி ஜெபித்தார். Psalm one forty six, uh, sorry, verse one forty six says what he prayed for. அவர் எதற்காக ஜெபித்தார். <clears throat> And one forty seven it says when he prayed. எந்த வேளையிலே ஜெபித்தார். One forty eight how long he prayed. உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக்கொள்ளும். How long he prayed. One fifty you see what happened when he prayed. And one fifty-one how God came to his rescue. One fifty-two finally what was the witness of the psalmist. இதை நேரம் அனுமதிக்கிறபடி நாம் தியானிக்கலாம். இந்த ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் வசனத்தில் இந்த எட்டு வசனங்களில் சங்கீதக்காரனுடைய இந்த ஜெப அனுபவத்தை இந்த நாளில் நம்ம பார்க்கலாம். How he prayed. See, whenever you pray to the Lord, you have to pray with your whole heart. முழு இருதயத்தோடும் என்னிலே அன்பு கூற வேண்டும் என்று தேவன் சொன்னார். இங்கே சங்கீதக்காரன் ஜெபிக்கும் பொழுது தன்னுடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்தி, நம்ம எந்த ஒரு காரிய ஜெபம் என்று சொல்லும் பொழுதே நம்ம மனதில் ஆயிரம் காரியங்கள் ஓடிக்கொண்டு இருக்கும். மற்ற வேலைகளை செய்யணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். ஆனால் நம்முடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்தி ஒரே சிந்தையோட ஆண்டவர்கிட்ட தெ அந்த தெளிவுள்ள மனதோடு ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிக்கும் பொழுது அது நமக்கு பலனை கொண்டு வரும். முழு இருதயத்தோடும் கூப்பிட்டேன், கர்த்தாவே என் ஜெபத்தை கேளும் என்று சொல்லுகிறார். So he prayed to the Lord with his whole heart.
இரண்டாவது, what he prayed for. அவன் எதற்காக ஜெபித்தான்? உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை ரட்சியும், அப்பொழுது நான் உம்முடைய சாட்சிகளை காத்து கொள்ளுவேன். This shows the depth of his cry. உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை ரட்சியும் என்று சொல்லி அவர் கூப்பிடுகிறதே நம்ம இங்கே பார்க்கிறோம். எப்பொழுது ஒருவர் வந்து ரட்சியும் என்று சொல்வார்கள் என்று பார்த்தீங்கன்னா, மத்தேயு பதினான்காவது அதிகாரம் நாற்பதாவது வசனம். Let's turn to Matthew chapter fourteen. Just keep this also with you. அதே சமயத்தில் மத்தேயு பதினான்கு முப்பதையும் பார்க்கலாம். காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். Matthew fourteen and verse thirty.
And when he saw the wind boisterous, he was afraid, and beginning to sink, he cried, saying, Lord, save me.
Okay, here we uh, read when he was beginning to sink. பேதுரு அமிழ்ந்து போகையில், இப்போ கூப்பிட்டு அவனுக்கு ரொம்ப அத்தியாவசிய தேவை என்ன அப்படின்னா, ஆண்டவர் தன்னை ரட்சிக்க வேண்டும், தன்னை காப்பாற்ற வேண்டும். கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கூட he will get drowned in the uh, sea. அந்த கடலிலே, ஆழ்கடலிலே அவன் அமிழ்ந்து போகிற ஒரு நிலைமை. காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். இதே போல ஒரு நிலைமையில தான் சங்கீதக்காரரும் அங்கே இருக்கிறார். உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை ரட்சியும். So it's a very deep cry of the psalmist. எதிலிருந்து ரட்சியும்? என்னுடைய சூழ்நிலைகளிலிருந்து எனக்கு நீங்கள் ரட்சிப்பை கொடுங்க. என்னுடைய வியாதியிலிருந்தா வியாதியில் இருக்கிறவர்கள் என்ன சொல்லுவாங்க? ஆண்டவரே இந்த வியாதி நீங்கும்படி உம்மை நோக்கி பார்க்கிறேன், ரட்சியும். ஒரு சிலர் பாவ பிடியில் இருப்பாங்க, எதையுமே அவங்களால ஆண்டவரை தேட முடியாமல், ஜபிக்க முடியாமல், they they will be engulfed with the worldly things. இந்த உலக காரியங்கள் வந்து அவங்கள ஜெபிக்க விடாமல் செய்யும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவர்கள், ஏதோ ஒரு ஆழத்தில் இருக்கிறவங்க, இன்னும் விட்டால் அவ்வளோதான், இன்னும் ஆண்டவர்கிட்ட வரவே முடியாதுங்கிற அந்த மாதிரி நிலைமையில் இருக்கும் பொழுது அந்த அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம கேட்க வேண்டியது என்னை ரட்சியும். One forty seven we see when he prayed. அவன் எப்பொழுது ஜெபித்தான்? இப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான சூழ்நிலை வரும்பொழுது அவன் எப்பொழுது ஜெபித்தான்? அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன். So he woke up early in the morning. That shows the first thing for him was God. எப்பொழுது நமக்கு வந்து சில பிரச்சனைகளில் வந்து நமக்கு இம்மீடியட்டாக எனக்கு எப்படியாவது ஒரு தீர்வு வேணும் என்று சொல்லும் பொழுது, நாம் அந்த நேரத்தில் மெத்தன போக்காக இல்லாமல், ஏனோ தானோ என்று இல்லாமல் தேவனை முழு இருதயத்தோடு தேட வேண்டும், அந்த ஊக்கமாக தேட வேண்டும்.
என்ன ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டுமோ அதை நாம் கேட்க வேண்டும். அதுக்கப்புறம் எப்பொழுது தேட வேண்டும்? அதிகாலையிலே நான் எழுந்து சத்தமிட்டேன் என்கிறார். One forty eight also we see, உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக்கொள்ளும். Just to meditate on your word, my eyes will get open. என் கண்கள் விழித்து கொள்ளும். அது மாத்திரமல்ல, ஒன் அதான் ஒன் ஃபார்ட்டி எயிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, how long he prayed, எவ்வளோ நேரம் ஜெபித்தார்னா, ரொம்ப நேரம் முன்னாடியே எழுந்து அவர் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் இப்படி ஜெபித்து கொண்டு இருக்கும் பொழுது என்ன நடந்தது? நம்ம ஆண்டவரை ஊக்கமாக தேடுகிறோம், ஆண்டவரே சரியான ஒரு ஜெப குறிப்பு தான் நம்ம ஜெபிக்கிறோம், ஆண்டவரை நேரத்தோடு தேடுகிறோம், அதிகாலையில் என்னை தேடுகிறோம் என்னை கண்டடைவார்கள்னு கர்த்தர் சொல்கிறார், அப்படி தேடுறோம். அதுக்கப்புறமா குறித்த ஜாமங்களுக்கு முன்னேவே, அப்போது it's not that only during the prayer time, even before that he is been waiting upon God. So இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது என்ன நடக்குது, ஏதாவது அதிசயம் நடக்குதான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதில் what happen to the psalmist? தீவினையை பின்பற்றுகிறவர்கள் சமீபிக்கிறார்கள், அவர்கள் உம்முடைய வேதத்துக்கு தூரமாக இருக்கிறாங்க. இவங்க they are away from God's word and those people who follow evil are compassing me. அவங்க தான் எனக்கு சமீபமாக வராங்க. ஸோ நம்ம ஜெபிக்கும் பொழுது சில வேளைகளில் தீமையான காரியங்கள் நம்மை சுற்றி வருகிறது போல் ஒரு ஒரு சென்சேஷன் நமக்கு வரலாம். இல்லை உண்மையாகவே தீமையான காரியங்கள், அதற்காக நாம் ஜெபத்தை விட்டுவிடக்கூடாது. நீங்கள் பாருங்கள், தீமையான காரியங்கள் வரும்பொழுது நம்ம உண்மையாகவே கர்த்தரை தேடுகிறோம், ஊக்கமாய் தேடுகிறோம் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சரி இந்த தீமையெல்லாம் வந்து அவனை வந்து விழுங்கி போடட்டும்னு ஆண்டவர் வெயிட் பண்ணுறதில்ல. Then what God does, how God comes to rescue us, அதுதான் நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் பார்க்குறோம். கர்த்தாவே நீர் சமீபமாக இருக்கிறீர். தீமையை பின்பற்றுகிறவர்கள் சமீபிக்கிறாங்க தான், ஆனால் அதை விட சமீபமாக கர்த்தாவே நீர் சமீபமாக இருக்கிறீர். நம்ம உண்மையாக நம்ம ஜெபிக்கும் பொழுது பிசாசின் கிரியைகள், தீவினையை பின்பற்றுகிற நபர்கள் நமக்கு சமீபமாக இருக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் நமக்கு அதிகமாக சமீபமாக இருக்கிறார். Finally what was his witness? நீர் உம்முடைய சாட்சிகளை என்றென்றைக்கும் நிற்க ஸ்தாபித்தீர் என்பதை அவைகளால் நான் நெடுநாளாய் அறிந்திருக்கிறேன். Finally he receives an answer to his prayers. So அவனுடைய கஷ்ட நேரத்தில் அவன் என்ன செய்தான் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஏழில் சொல்கிறது, we read in one forty seven. Let's read Psalm one nineteen one forty seven.
I prevented the dawning of the morning and cried, I hoped in thy word.
I hoped in thy word. He who is diligent in prayer will never be destitute of hope. யார் ஒருவர் வந்து ஊக்கமாக ஜெபிக்கிறாங்களோ அவங்க நிச்சயமாக நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இருக்கிற அந்த நம்பிக்கையின் நிமித்தம்தான் அவங்க ஜெபத்திலே காத்திருக்கிறார்கள். Who would pray if he had no hope that God would hear him?
கர்த்தர் எனக்கு செவி கொடுப்பார் என்கிற ஒரு தைரியம் இல்லாதவங்க நிச்சயமாக அவங்க ஜெபிக்க மாட்டாங்க. அப்போ ஒருத்தர் ஜெபிக்கிறாங்க அப்படின்னாலே அவங்களுக்குள்ள என்ன நம்பிக்கை? கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்பார். இங்கே பார்க்குறோம், I hoped in thy word. Hope is a very powerful means of strengthening us in prayer. நம்ம ஜெபத்தில் ஊக்கப்படுத்துகிற ஒரு பெரிய ஒரு காரியம் என்ன என்று பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. நமக்குள்ளே இருக்கிற நம்பிக்கையினால தான் நம்ம ஆண்டவரை தேடுகிறோம். அதனால தான் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். So we have to believe the Lord, we have to hope in His word. Surely then we will get answers to our prayers and finally we will become a witness for the Lord. ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த சங்கீதம் ஆண்டவரே அப்பா நூற்றி பத்தொம்போதிலிருந்து நூற்றி நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் உள்ள வசனங்களை இந்த நாளில் தியானிக்கும்படி எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். சங்கீதக்காரருடைய அனுபவம் எங்களுடைய அனுபவமாக மாறும்படி நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.